உடலை குளிர்ச்சியாக்கி எடையை கட்டுப்படுத்த இந்த ஒரு காய் ஜூஸ் போதுமா? இந்த கோடைக்கால வெப்பத்தை தடுக்கிறதுக்கு நம்ம குளிர்ச்சியான உணவுகளை உடம்புக்கு எடுத்துக்கிட்டே இருக்கிறது அவசியமான ஒண்ணு. இந்த நெல்லிக்காயில அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. இது உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதோட செரிமான பண்புகளுக்கும் ரொம்பவும் ஹெல்ப் பண்ணுது. இதுல அதிக அளவு நார்சத்து, விட்டமின்ஸ், ஆக்சிஜனேற்றங்கள் இதெல்லாமே இருக்கு. இது கொழுப்பு குறைக்கிறது, கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது, இதுல இருந்து ஆரம்பிச்சு எடை இழப்புக்கு ஹெல்ப் பண்றது அப்படின்னு நிறைய ஆரோக்கிய நன்மைகளை வச்சிருக்கு. நெல்லிக்காய் உடம்ப வந்து இயற்கையாகவே குளிர்ச்சியா வச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதனால வெப்ப பக்கவாதம் மாதிரி மற்ற கோடைக்கால நோய்களை இது தடுக்குது. நீங்க நெல்லிக்காயுடைய சாறை வந்து வேறாக்கி அதை ஐ குச்சி ஐஸ் போல செஞ்சு கூட நீங்க வந்து சாப்பிடலாம். இதை நெல்லிக்காய் சாலட் கூட செஞ்சு சாப்பிடலாம். நெல்லிக்காய் சாறை நீங்க தினமும் குடிச்சிட்டு வந்தா அவங்க உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி பாதுகாப்பா வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. வெட்டப்பட்ட அந்த வெள்ளிக்காய், வெ நெல்லிக்காய், வெள்ளரி, புதினா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து இதை சாப்பிடும்போது வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும், மாசுபடுத்திகளை அகற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த நறுக்குன நெல்லிக்காயை அன்னாசி, தர்பூசணி இந்த மாதிரி மற்ற பருவகால பழங்களோடு சேர்த்து நீங்கள் ஊட்டச்சத்து நிறைந்த சிற்றுண்டியை உருவாக்கி சாப்பிட்றதுமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.